நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே வித்தியாசமா கானா பாடல்களை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் கானா பூமணி. அவர் இந்த வாரம் Vijay Antony அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல கருப்பா இருந்தாலுமே கலையா இருக்கணுமேனு தன்னுடைய சொந்த பாடல், அதுவும் கானா பாடலே மெலடியும் பாட முடியுன்ற அளவுக்கு செம்ம சூப்பரான டியூனோட வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. கூடவே அவர் பாடி முடிச்ச உடனே அவங்க அம்மா மேடைக்கு வந்து இந்த வாரம் நிறைய எமோஷனலான மொமெண்ட்ஸ் நடந்திருந்தது. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த உடனே அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான Vijay Antony அவர்கள் சொல்லும்போது, நான் இத்தனை நாளா உண்மையிலே தேடிட்டு இருந்த குரல் இதுதான், உனக்கு அந்த அளவுக்கு அற்புதமான குரல் இருக்கு, நீ இந்த பாடலை பாடும்போது அவ்வளவு இனிமையா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி உன்னை கண்டிப்பா என்னுடைய இசையில பாட வைக்கிறேன்னு சொல்லி அவருக்கு வாய்ப்பு தந்திருக்காரு. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும்போது, கானா பாடல்கள்னாலே ஃபாஸ்ட் பீட் சாங்கா தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா அதுல மெலோடி பாடல்களும் ரொம்பவே அற்புதமா இருக்கும்ன்றதை நீ சூப்பரா பாடி நிரூபிச்சிருக்க, உன்னுடைய பாடல் உண்மையிலே கேட்க ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு கானா பூமணி சொல்லும்போது, நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே எங்க அம்மா தான் சொல்ல, அவங்க மேடைக்கு வந்து பேசும்போது, நாங்க ரொம்பவே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, என்னால பெருசா என் பையனுக்குன்னு எதுவும் பண்ண முடியல, இப்ப என்னால பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லி ஒரு 4 வரி விஜயகாந்தனுடைய கருப்பு நிலா பாடல் எடுத்த செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.